அனைவருக்கும் வணக்கம். கணேசன் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றும் தாயகம், இலங்கை மற்றும் சர்வதேச செய்திகளுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள், நல்வரவு. தொடர்ந்து செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் நடவடிக்கையை இடைநிறுத்துக மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு நிராகரி நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் மேன்முறையீடு செய்யப்பட்டதன் பின்னணியில் இவ்வாறான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழக மாணவன் மீது தாக்குதல், விசாரணையை ஆரம்பித்தது மனித உரிமைகள் ஆணைக்குழு. புகுமுக மாணவன் மீது தாக்குதல், சிரேஷ்ட மாணவர்கள் நால்வருக்கு வகுப்பு தடை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சம்பவம். அசாத்திய திறமையால் வியக்க வைத்த யாழ் சிறுமி. தீக்காயங்களுக்குள்ளான குடும்பஸ்தர் மரணம், உரும்பிராயில் சம்பவம். மக்களிடையே பொய்யை பரப்பி ஆட்சிக்கு வந்த அனுரா அரசாங்கம், நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. வவுனியாவில் குளத்திலிருந்து உருக்குலைந்த நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. யாழ் போதான வைத்தியசாலையில் பிறந்த சிசு மரணம், உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைப்பு. ஜூன் ஜூலை மாதங்களில் பேருந்து கட்டணம் உயரும், தனியார் பேருந்துகள் உரிமையாளர் சங்கம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்னர் கணேசன் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நல்ல வரவே நல்வரவு. எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால், எமது காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான செய்திகள். தேர்தல் நடவடிக்கையை இடைநிறுத்துக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தல் நடவடிக்கையை இன்று புதன்கிழமை வரை நிறுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நேற்று கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த மனுக்களை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் முகம்மது லவ்ஹார் தஹீர் மற்றும் கே பி பிரானந்து ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழுவால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து சட்டத்தரணிகள் அஜிரா அஸ்வர் தெரிவிக்கையில், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி மற்றும் தூய தேசத்துக்கான கட்சிக்கிடையிலான கச்சாந்திரப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் புத்தளம் மாநகர சபை மற்றும் கல்பெட்டி பிரதேச சபைக்கான வேட்புமனு தாக்கல் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதற்குரிய மே முறையீடு மேன்முறையீடு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முறை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். இதன் அடிப்படையில் நேற்று செவ்வாய்க்கிழமை குறித்த வழக்கு பரிசீலிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இதற்கான தற்காலிக தடை உத்தரவு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது.
அடுத்த புதன்கிழமை இரண்டாம் தேதி இரண்டாம் தேதி வரை எந்த வித தேர்தல் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளக்கூடாது என மேன்முறையீட்டு நீதிமன்றம் நீதியரசர் லவ்ஃபார் தாஹீர் தலைமையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றார். யாழ் பல்கலைக்கழக மாணவன் மீது தாக்குதல் விசாரணைகளை ஆரம்பித்தது மனித உரிமைகள் ஆணைக்குழு. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக புதுமுக புதுமுக மாணவன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் த கனகராஜா ஊடகங்களுக்கு வழங்கிய செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: யாழ் பல்கலைக்கழக மாணவன் மீதான பகடிவதை தொடர்பில் பத்திரிகைகளில் வெளிவந்த செய்தி தொடர்பாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் பிராந்திய காரியாலயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டின் இருபத்தோராம் இலக்க மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சட்டத்தின் பிரிவு பதினான்கின் பிரகாரம் ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையின் அடிப்படையில் கவனம் செலுத்தியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் இருபதாம் ஆண்டு இலக்கம் கல்வி நிறுவனங்களின் பகடிவதையும் வேறு வகையான வன் செயல்களையும் தடை செய்தல் சட்டம் தடை செய்தல் சட்டம் பகடிவதை செய்வதானது இலங்கையின் மிக கடுமையான குற்றங்களில் ஒன்றாகும், பிணை வழங்கப்படாத குற்றமாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டு படுத்தியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டின் இருபதாம் இலக்க கல்வி நிறுவனங்களின் பகடி வதை வதையையும் வேறு வகையான வன் செயல்களையும் தடை செய்தல் தடை செய்தல் சட்டம் பகடிவதை தொடர்பான இலங்கையின் மிக கடுமையான குற்றங்களில் ஒன்றாகவும் பிணை வழங்கப்படாத குற்றமாகவும் பிரகடனப்படுத்தியுள்ளது. மேலும் பகடிவதை செய்யும் அல்லது ஊக்குவிக்கும் எந்த ஒரு நபரும் கைது பிடியாணை இல்லாமல் கைது செய்யப்படலாம் எனவும் ஏற்பாடுகளை கொண்டுள்ளது. எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மேற்படி பகடிவதை சம்பவம் தொடர்பில் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுத்து அது தொடர்பான அறிக்கையினை எதிர்வரும் நான்காம் தேதிக்கு முன்னர் இலங்கை மனித ஆணை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்குமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் துணைவேந்தர் கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் அத்தியட்சர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என குறித்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புகுமுக மாணவன் மீது தாக்குதல், சிரேஷ்ட மாணவர்கள் நால்வருக்கு வகுப்பு தடை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக புகுமுக மாணவன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பில் சிரேஷ்ட மாணவர்கள் நால்வருக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் ஒருவர் பகிடிவதைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் நான்கு நான்கு இரண்டாம் வருட சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பில் நிறுவனமயப்படுத்தப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றும் விஞ்ஞான பீடாதிபதி பேராசிரியர் பு புவிராஜன் தெரிவித்துள்ளார். விஞ்ஞான பீட புகுமுக மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக உடற்காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விளக்கமளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது பீடத்தைச் சேர்ந்த புகுமுக மாணவன் ஒருவன் சிரேஷ்ட மாணவர்களால் தாக்கப்பட்டமை தொடர்பில் நாம் மிகுந்த வருத்தமடைகின்றோம். சம்பவம் தொடர்பாக அறிந்தவுடன் பல்கலைக்கழக சட்ட நிறைவேற்று அதிகாரி, மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருடன் நான் வைத்தியசாலைக்கு சென்று பாதிக்கப்பட்ட மாணவனை நேரில் பார்வையிட்டதுடன் வைத்திய நிபுணர்களிடமும் கலந்துரையாடினோம். பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோரிடமிருந்தும் மாணவரிடமிருந்தும் பெறப்பட்ட முதற்கட்ட தகவல்களின் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டாம் வருடத்தைச் சேர்ந்த நான்கு சிரேஷ்ட மாணவர்கள் உடனடியாக செயற்படுத்தும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. துணைவேந்தரின் அறிவுறுத்தலுக்கமைய மூன்று பேர் கொண்ட விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பகடிவதை மற்றும் மாணவர் ஒழுக்காற்று நடைமுறைகள் தொடர்பான பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கை பல்கலைக்கழக உபவிதிகளுக்கு அமைய கிடைக்கப்பெறும் விசாரணை குழுவின் பரிந்துரைகள் பல்கலைக்கழக மாணவர் ஒழுக்காற்று சபையின் ஊடாக பேரவைக்கு சமர்ப்பிக்கப்படும். பேரவை தீர்மானங்களுக்கு அமைய குற்றமிழைத்த மாணவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் சம்பவம் பல்கலைக்கழகத்துக்கு வெளியே இடம்பெற்றிருப்பதான இடம் இடம்பெற்றிருப்பதனால் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைய போலீஸ் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு மேற்கொள்ளும் சட்ட நடவடிக்கைகளுக்கு பல்கலைக்கழகம் பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என்றார். அசாத்திய திறமையால் வியக்க வைத்த யாழ் சிறுமி ஆயிரம் தமிழ் சொற்களுக்கு அதன் ஆங்கில அர்த்தங்களை சாதாரணமாக கூறி இரண்டரை வயது கூறிய கூறி இரண்டரை வயதுடைய ஏகரன் தர்ஷிகா என்ற சிறுமி அசத்தி அசத்தியுள்ளார். சாவகச்சேரியைச் சேர்ந்த மேற்படி சிறுமியின் குறித்த அசாத்திய திறனை கின்னஸ் சாதனை புத்தகத்தில் பதிவதற்கான முயற்சிகள் பெற்றோர் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சிறுமி காலநிலை, விலங்கு விலங்குகள், மின்னியல் சாதனங்கள், தொழில்கள் உள்ளிட்ட ஆயிரத்துக்கு அதிகமான பெயர்களை தமிழில் கேட்கும் போது அவற்றுக்கான ஆங்கில அர்த்தங்களை மிகவும் அசாத்தியமாக கூறி அசத்துகின்றார். சிறுமியின் தந்தையார் முச்சக்கர வண்டி ஓட்டுநராகவும் தாயார் குடும்ப பொன் பொன்மணியாகவும் உள்ளார். குறித்த சிறுமிக்கு இதுவரை ஏடு தொடங்கப்படாத நிலையில் இவ்வாறு அதிசிறந்த ஞாபக சக்தியை கொண்டுள்ளமை பலரையும் வியக்க வைத்துள்ளது. மக்களிடையே பொய்யை பரப்பி ஆட்சிக்கு வந்த அனுரா அரசாங்கம், நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. மக்களிடையே பொய்யை பரப்பி அனுரா அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான மாத்தறை கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் உரையாற்றிய போதே நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தங்கள் தலைவர்கள் அன்று நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரும் தொண்டாற்றிய பின்னரே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினர். ஆனால் இந்த அரசாங்கம் மக்களிடையே பொய்யை பரப்பி ஆட்சிக்கு வந்தது. இந்த அரசாங்கத்தின் கபடத்தனம் தெளிவாக தெரியும் ஒரு சந்தர்ப்பம் அன்று அதிவேக நெடுஞ்சாலை கட்டும்போது அதற்கு எதிராக விமர்சனம் செய்தது. அப்படி விமர்சனம் செய்தவர்கள் இன்று மாத்தறை கூட்டங்களுக்கு வருவது அன்று எதிர்த்த அதே அதிவேக நெடுஞ்சாலையில் தான். முப்பது வருட போரை முடிவுக்கு கொண்டு வர தலைமை தாங்கி கட்டளையிட்டவர் மஹிந்த ராஜபக்ச. போரின் ஏதேனும் தவறு நடந்திரு நடந்திருந்தால் தலைமை தாங்கியவரிடம் கேட்பதற்கு பதிலாக இன்று தலைவர் தலைவர் சொன்னதை செய்த இராணுவ வீரர்களை தாக்குவதுதான் நடக்கிறது என்றார். வவுனியாவில் குளத்திலிருந்து உருக்குலைந்த நிலையில் ஆண் சடலம் மீட்பு. வவுனியாவில் குளத்திலிருந்த ஆண் ஒருவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக நெடுங்குளம் போலீசார் தெரிவித்தனர். வவுனியா ராஜேந்திரகுளம் கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட நெடுங்குளம் நேரியகுளம் வீதியில் உள்ள தம்பனை புளியங்குளம் குளத்தின் சடலம் ஒன்று மிதப்பதாக அயலவர்கள் நெடுங்குளம் போலீசுக்கு வழங்கிய தகவல்களை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர் மேற்கொண்டுள்ளனர். சடலத்துக்கு அருகே உள்ள வயல்வெளியில் சேட்டொன்று காணப்படுவதுடன் குறித்த சடலம் ஐந்து தொடக்கம் பத்து நாட்களுக்கு மேற்பட்டதாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தடயவியல் போலீசாரின் உதவியுடன் நெடுங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் பதில் நீதவான் ஆர்த்தி அவர்களும் சடலத்தை பார்வையிட்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவு உத்தரவிட்டுள்ளார்.
ஜூன் ஜூலை மாதங்களில் பேருந்து கட்டணம் உயரும் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம். தற்போது எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டிருப்பினும் ஜூன் ஜூலை மாதங்களில் குறிப்பிடத்தக்க அளவு பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்படும் என்பதில் எதுவித மாற்றுக் கருத்துக்களும் இடமில்லை என இலங்கை தனியார் பேருந்துக்கள் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கொமுனி விஜயரத்ன தெரிவித்துள்ளார். யாழ் போதான வைத்தியசாலையில் பிறந்த சிசு மரணம், உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைப்பு. யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலையில் பிறந்த ஆண் சிசு ஒன்று அரை மணி நேரத்தில் மரணமடைந்த நிலையில் மரணத்துக்கான காரணத்தை கண்டறிய சிசுவின் உடற்கூற்று மாதிரி கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தொன்பதாம் தேதி புத்தூர் மேற்கைச் சேர்ந்த தம்பதியினருக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. குழந்தை பிறந்த அரை மணி நேரத்திலே இறந்துள்ளது. மரணத்துக்கான காரணம் தெரியாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசார மரண விசாரணைகளை யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இனி சர்வதேச செய்திகள். நடை நிலநடுக்கம் தொடர்பில் இலங்கை அவதானம், புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவி தெரிவிப்பு. சுமத்ரா தீவுகளுக்கருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அதன் தாக்கம் காரணமாக இலங்கையில் சுனாமி ஏற்பட வாய்ப்புள்ளதாக புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கம் நேரடியாக நாட்டை பாதிக்காவிட்டாலும் நிலநடுக்கங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் உலக அளவில் நிலநடுக்க நிலைமை நிலைமைகளை தொடர்ந்து தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் புவியியல் மற்றும் சுரங்க பணியக அதிகாரிகள் தெரிவித்தனர். சமீபத்தில் மியன்மாரில் ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்த நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகளில் எட்டு தசம் ஒன்பதாக பதிவாகலாம் என்றும் மூன்று மூன்று இலட்சங்களுக்கு அதிகமானோர் பலியாகலாம் என்றும் ஜப்பான் அரசாங்கம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விண்ணை நோக்கி ராக்கெட் விண்ணை நோக்கி பாய்ந்த ராக்கெட் சுழன்றடித்து கடலில் விழுந்தது. விண்வெளிக்கு செயற்கைக்கோள் அனுப்புவதில் உலக நாடுகள் பலவும் போட்டி போடுகின்றன. இந்த போட்டியில் தற்போது பல தனியார் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களும் இணைந்துள்ளன. இந்த வகையில் ஜெர்மனியைச் சேர்ந்த இஷார் ஏரோஸ்பேஸ் என்கின்ற தனியார் விண்வெளி நிறுவனமானது நோர்வேயில் இருந்து சோதனை அடிப்படையில் ஸ்ட்ராக் ஸ்பெக்ட்ரம் என்ற ராக்கெட்டை ஏவி ஐரோப்பாவில் இருந்து ஏவப்பட்ட முதல் ராக்கெட் இதுவாகும். திட்டமிட்டபடி அந்த ராக்கெட் விண்ணை நோக்கி சீறி பாய்ந்து சிறி பாய்ந்து முப்பது நொடிகளில் வானில் பறந்த அந்த ராக்கெட் பின்னர் சுழன்றடித்துக் கொண்டு கடற்பகுதியில் வீழ்ந்துள்ளது. எனினும் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை ராக்கெட் எட்டியதாக இஷார் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமைதிக்கான நோபல் பரிசு இம்ரான்கான் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. தெற்காசியாவின் அமைதியை மேம்படுத்துவதற்கான முயற்சிக்காக இம்ரான்கான் அமைதிக்கான நோபல் பரிசு பரிந்துரைக்கப்பட்டது. கடந்த ஜனவரியில் அவருக்கு பாகிஸ்தான் நீதிமன்றம் பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்துக்கான பங்களிப்புக்காக பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். நோர்வே நாட்டின் அரசியல் கட்சியான பார்டி பார்டியோட் சென்றம் உடன் இணைந்த ஒரு வழக்கறிஞர் குழுவான பாகிஸ்தான் வேர்ல்ட் அலையன்ஸ் அமைப்பினர் இம்ரான்கானின் பெயரை பரிந்துரைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தெற்காசியாவில் அமைதியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளுக்காக இம்ரான்கான் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு முதன் முதலில் பரிந்துரைக்கப்பட்டார். தற்போது இரண்டாவது முறையாக அந்த பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார்.